அனைவருக்கும் வணக்கம். Semmozhi Payirchi மையத்தின் சார்பாக நண்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்று நடந்து முடிந்த பட்டதாரி நியமன தேர்வுக்கான வினாத்தாள், அது கட்டாய தகுதி தேர்வுக்கான வினாத்தாளுக்கான விடை குறிப்புகளை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து வர உங்கள் அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து உங்கள் நண்பர்களை வந்து இதில் இணைந்து பணியாற்ற சொல்லுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இது விடை குறிப்புகளை நம்ம பார்ப்போம். இது 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள் தான். அதுக்கான விடைகள் நம்ம பார்ப்போம். முதல் வினா, ஓர் இடத்திற்கு வருபவரின் வருகையை உறுதி செய்யும் பொருட்டு வலுவாக கூறும் வலுவமைதியின் பெயர் யாதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு பார்த்தா குழப்பும்படியாக ஒரு இடத்திற்கு வருபவரின் வருகை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதில் நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு இட வலுவமைதி நோட் பண்ணிடுவோம். ஆனால் அது இல்லை விடை. என்னென்னா, ஒரு இடத்திற்கு வருபவரின் வருகையை உறுதி செய்யும் பொருட்டு, இப்போ குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார் அப்படின்னு சொல்கிற போது நாளை வருவார்னு தான் சொல்லணும். அங்கே கால வலுவமைதி, அதை தான் அவங்க அப்படி கொடுத்துருக்காங்க. அது அதுக்கான விடை கால வலுவமைதி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் அப்படிங்கிறது ரெண்டாவது வினா. நீரற வரியா கரகத்து என்ற புறநானூற்று பாடலில் கரகம் என்ற சொல் இடம்பெறுகிறது. அது சரிதான். கரகம் அப்படிங்கிறது அங்கே கரகாட்டத்தை குறிப்பிடுறதுக்காக வரக்கூடியது. அடுத்தது சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய 11 வகை ஆடல்களில் குடக்கூத்து என்ற ஆடலும் குறிப்பிடப்படுகிறது. அதுவும் சரிதான். 11 வகையான ஆடலில் குடக்கூத்தும் குறிப்பிடப்படும். குடக்கூத்துங்கிறது திருமால் ஆடக்கூடிய கூத்து. அப்போ இந்த இரண்டு கூற்றுகளும் சரிதான். அப்போ இதுக்குரிய விடை எங்கே இருக்குன்னு பாருங்க. இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் கூற்று 1 மற்றும் 2 சரி. அப்போ இதுக்கான விடை இதுதான், சரியான விடை தான். அடுத்தது பாவலரேறு பெருஞ்சித்தனாரின் கனிச்சாறு தொகுதி 1 தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் எதுன்னு கேட்குறாங்க. இது நம்ம மேலோட்டமாக கடந்து போகக்கூடிய பகுதி. ஆனால் இதுலேயும் கூட வினாக்கள் எடுத்திருக்காங்க. நமக்கு இதில் பார்த்தோம்னா அடைப்புக்குள்ளே கொடுத்துருப்பாங்க. கனிச்சாறு தொகுதி 1லிருந்து தமிழ்தாய் வாழ்த்தும் முந்துற்றோம் யாண்டும் அப்படிங்கிற தலைப்பும் நமக்கு பாடப்பகுதியாக இருக்கும் கொடுத்துருப்பாங்க. அதுதான் வினா விடையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. விடை அதுதான். அடுத்த நான்காவது வினா, அடிகள் நீரே அருளுக யார் யாரிடம் கூறியது? இது சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய பாயிரம். அதாவது சீத்தலை சாத்தனார் அந்த கதையை, சிலப்பதிகார கதையை சொல்லிட்டு இளங்கோவடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லுவார். இது எளிமையாக கண்டுபிடிச்ச முடியும். அடுத்ததாக அமைச்சருக்குரிய கடமைகளென நன்று தீது இவற்றை ஆராய்தல், அது மட்டுமின்றி அன்பும் அறனும் தவறாது காக்க வேண்டும் என்று குறிப்பிடும் சங்க நூல் எது? இது நமக்கு ஒரு உரைநடை பாடத்தில் ஒரு பத்தியில் இது இருக்கும். அதை நமக்கு எடுத்து வினாவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை மதுரை காஞ்சி. அடுத்தது 6, உணர்வு பொங்கி கவிதை படைக்கும் நேரங்களில் தடையாக விளங்கும் யாப்பு எளிதாக வடிவம் கொள்ள வித்திட்ட கவிஞர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இது நமக்கு அதே மாதிரி இதுவும் ஒரு உரைநடை பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கொட்டேஷன் தான். இது பாரதியார். அடுத்ததாக ஒரு பொறுத்துக. தவறான இணையை தேர்வு செய்கின்றான். அன்மொழி தொகை, அது பாருங்க, சிவப்பு சட்டை பேசினார், சரியாக தான் இருக்குது. சிவப்பு சட்டையை அணிந்த ஒருவர் பேசினார், அப்போ அது ஒரு தொகைக்கு மேலே இருக்குது, அதனால் அது அன்மொழி தொகை. பண்பு தொகை வட்டத்தொட்டி, வட்டம் அப்படிங்கிற பண்பு மறைஞ்சிருக்குது, அதனால் அது வட்டத்தொட்டி, அது சரிதான், பண்பு தொகை தான். உம்மை தொகை பாருங்க, அண்ணனும் தம்பியும், அங்கே உம் மறைஞ்சிருக்கு, உம்மை தொகை, அதுவும் சரிதான். ஓமை தொகைக்கு நேராக கொடுத்தது தான் தப்பு. முறுக்கு மீசை வந்தார், இன்னும் முறுக்கு மீசை அணி உடைய ஒரு ஆண் வந்தார், அது அன்மொழி தொகையை ஓமை தொகைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுதான் சரியான விடையும் கூட. அவர் கேட்டது தவறான இணை இது, அப்போ நமக்கு சரியான விடை அதுதான். அடுத்தது சரியான விடையை தேர்வு செய்க. ம.பொ. சிவஞானம் சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர், அது சரிதான். ம.பொ.சி சிலம்பு செல்வர்னு சொல்லுவோம். சட்ட மேலவை தலைவராக பதவி வகித்துள்ளார் அப்படின்னு சொல்றாங்க, அதுவும் சரிதான். அடுத்து மூணாவது ஒரு கொட்டேஷன் இருக்குது, ஒரு கூற்று. பாரதமணி, கிராம ஊழியன் ஆகிய இதழ்களில் பணிபுரிந்தார்னு கொடுத்துருக்காங்க, அது தவறானது. ஏன்னா பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் இதழ்களில் பணியாற்றியவர் கூப்பா ராஜகோபாலன். இது நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்போம், இதை நீங்கள் லிங்க்ல போய் பாருங்க. அப்போது கூற்று 1, 2 இது மட்டும்தான் சரி. அடுத்தது ஒன்பதாவது, வஞ்ச புகழ்ச்சி அணிக்கு பொருத்தமான குறளை கண்டறிக. தேவர் அணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான் அப்படிங்கிறதா நம்ம வஞ்ச புகழ்ச்சிக்கு உரியது. வஞ்ச புகழ்ச்சிங்கிறது புகழ்வது போல பழிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இங்கே பார்த்தா தேவர் அணையர் கயவர், தேவருக்கு ஒப்பானவர் திருடர். அப்போ அங்கே புகழ்வது தேவர் அணையர்னு சொல்லி போட்டு அங்கே புகழ்வது போல பழித்தல் சொல்கிறாங்க. அப்போ அதுதான் அதுக்கான விடை. அடுத்தது 10வது வினா. இது இலக்கணத்தை, அதுவும் தொழிற்பெயரை ஒட்டியான ஒரு வினா. வினையடி விகுதியுடன் சேர்வது நமக்கு பார்த்தோம்னா அது விகுதி பெற்ற தொழிற்பெயர். வினையுடன் விகுதி சேருது, விகுதினா வந்து சேர்ந்தவே அது விகுதி பெற்ற தொழிற்பெயர் தானே. விகுதி பெறாத வினைப்பகுதி இது என்ன நம்ம சொல்றோம் அப்படின்னா இதுக்கு முதல்நிலை தொழிற்பெயரைத்தான் விகுதி பெறாத தொழிற்பெயர்னு சொல்றாங்க. கேடு சூடு இது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். கெடு கேடுன்னு மாறி இருக்கும், சுடு சூடுன்னு மாறி இருக்கும். இது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். எண் காலம் இடம் பால் உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர். இப்போ நமக்கு விடை வந்து முதல் ஆப்ஷன். அடுத்தது துள்ளாத சீர்கள் தாழ்வாக வரும் யாப்பின் ஓசை யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல கொஞ்சம் வார்த்தையில விளையாடி இருக்காங்க. துள்ளல் ஓசை உடையது கலிப்பா. துள்ளாத சீர்கள் தாழ்வாக வரும் அப்படின்னா தாழ்ந்து வரும், தூங்கல் ஓசை உடையதாக வருங்கிறதான் அப்படி கேட்டிருக்காங்க. அது வஞ்சிப்பா. அடுத்தது 12வது வினா. இது ஒரு பொறுத்துக. இதே வினா பின்னாடி ஒரு இடங்களில் ரிப்பீட் ஆகும், அதை நம்ம பார்க்கணும். அப்போ அதுக்கு என்னன்னா நம்ம சில நேரங்களில் ஒரு வினாவை படிச்சுட்டு போகிற போது முதல்லயே அவசரப்பட்டு குறிச்சு விடக்கூடாது, ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ணிக்கூடாது, கடைசி வரையும் போய் பார்க்கணுங்கிறதுக்கு இது ஒரு வினா உதாரணம். பிழையான மொழி நச்சினை, இதே பின்னாடி ஒரு இடத்துல வரும் அப்படியே.
பிழையா நன்மொழிங்கிறது நற்றிணையில் வரக்கூடிய தொடர். அடுத்து பிறர் நோயும் தம் நோய் போல் அப்படிங்கிறது கலித்தொகையில் வரக்கூடிய அடி. செல்வத்து பயனை ஈதல் புறநானூரில் வரக்கூடியது. நன்றும் தீதும் ஆய்தலும் அப்படிங்கிறது மதுரை காஞ்சியில் வரக்கூடியது. அப்போ அதுக்கான விடைன்னு பார்த்தோம்னா சி ஆப்ஷன். அடுத்து கிடந்த என்ற சொல்லின் பகுபத உறுப்பிலக்கணம். இது நம்ம ஷார்ட்கட்டு கூட சொல்ல முடியும். இந்து வர மாதிரியான சொல்லு இருந்தாலே இத்து அடைப்புக்குள்ளே இந்து வர மாதிரி பிரிக்கணும் நம்ம. கிட அது பகுதி கட்டளை சொல். இத்து இந்து இருந்தாலே இத்து அடைப்புக்குள்ளே இந்து. அது பாருங்க, இந்து இத்து இத்து இந்துன்னு கொடுத்துருக்காங்க. அதில் கூட குழப்பமாகலாம். அதில் பாருங்க, இந்து இருந்தாலே முதல்ல இத்து தான் இருக்கும். அந்த இத்து தான் இந்தா மாறும். அது இத்து இந்த ஆனந்த விகாரம்னு படிப்போம். இத்து கூட்டலா. இப்போ இதுதான் விடை. டி ஆப்ஷன் தான் நமக்கான விடை. அடுத்து விடுபட்ட சொற்களை கண்டுபிடிக்கவும். இது வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சி மாதிரியான வினாத்தாளில் அடிக்கடி கேட்கக்கூடியதுதான். ஒரு குறளில் இருக்கக்கூடிய இரண்டு சொற்களை தூக்கிட்டு நமக்கு ஒரு வினாவாக கேட்பாங்கன்னு நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். அதில் பாருங்கள், இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு அப்படிங்கிறத நமக்கான விடை. அப்போ இதை நம்ம குறள் படிச்சிருந்தால் எளிமையாக போட்டிருக்க முடியும். அடுத்தது செந்தாமரை. இச்சொல்லின் சரியான புணர்ச்சி விதிகளை தேர்ந்தெடுக்கவும். இதை பிரித்து நம்ம பார்க்கணும். செம்மை கூட்டல் தாமரை. ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு போகும். எல்லாத்துலேயும் ஈறுபோதல் காமன் தான். அடுத்தது இனமிகழ் அப்படிங்கிறது வருமா இல்லை முன்னின்ற மெய் தெரிதல் அப்படின்னா ரெண்டில் நம்ம பார்க்குறோம். செம்மை கூட்டல் தமிழில் மை போச்சு, மீதி இம் இருக்குது. செம் கூட்டல் தாமரைன்னு இருக்குது. அப்போ அந்த இம் என்ன பண்ணுறது? அந்த இம்மை இந்தா மாற்றிக்கிறாங்க. இந்து செம் கூட்டல் தாமரை, இம் இந்தா மாறிச்சு. முன் நின்ற மெய் திரிதல், முன்னாடி கூடிய மெய் எழுத்து திரிஞ்சு இன்னொன்னா மாறுது, இம்மு இந்தா மாறுது. அதுதான் சரி. சரி, இனமைகள்னா என்னன்னா அங்கே இல்லாமல் இருந்து கொண்டு வந்து போட்டால் தான் அது இனமைகள். இப்போ கருங்குதிரைன்னு ஒரு சொல் இருக்குது. கருமை கூட்டல் குதிரை, அங்கே ஈறுபோதல் விதிப்படி மை போகும். கரு கூட்டல் குதிரை, அப்போ அங்கே எதுவுமே இல்லை. அப்போ இங்கே அங்கே கொண்டு வந்து போட்டால் இனமைகள். இங்கே இருக்கிறத மாத்துறீங்க, இது முன்னின்ற மெய்த்திரிதல். டி ஆப்ஷன், அதான் சரி. அடுத்தது முரண்படு மெய்மை என்ற சொல் உணர்த்துவது யாதுன்னு கேட்குறான். சரியான விடையை காண்க அப்படின்னா முரண்படாதது போல் வரக்கூடிய முரண்படு மெய்மைங்கிற நமக்கு அதுக்கான விடை. அடுத்தது யாப்பு. யாப்பு வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. இதில் வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். நேர் நேர் தேமான்னு தெரியும். அதோடு நிறைய சேர்ந்துச்சுன்னா கனி. கனிங்கிற சொல்லுக்கு நிறை வாய்ப்பாடு, அப்போ தேமாங்கனி. நிறை நிறை கருவிலம், கருவிலத்தோட ஒரு நேர் சேர்ந்துச்சுன்னா அதை காய் தான் சேரும். நிறைன்னு வந்தால் கனி, கடைசியில் நேர்னு வந்தால் அது காய். மூணாவது அசையில் இப்போ இதில் பாருங்க, நிறை நிறை கருவிலம், அதோட நேர்னா காய், அப்போ கருவிலங்காய். நிறை நேர் புளிமா, அதோட ஒரு நேர் சேர்ந்துச்சுன்னா புளிமாங்காய். நேர் நிறை கூவிலம், அதோட ஒரு நிறை சேர்ந்துச்சுன்னா கூவிலங்காய். அப்போ இதுக்கான விடை கடைசி ஆப்ஷனாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல்.
இது நமக்கு எளிய வினாதான். வாழை இலைக்கு தமிழர் இடம் உண்டு தனித்த பண்பாட்டில், அது நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. அடுத்தது கீழ்கண்ட தொடர் எதனை குறிக்கிறதுன்னு கேட்குறான். பொசுக்குகிறது வெயில். இது நம்ம வந்து தொகாநிலை தொடர் 9 படிப்போம், அதில் இதை ஒன்றா கேட்டிருக்காங்க. அந்த தொடர் எதில் தொடங்குதோ, என்ன இலக்கண வாய்ப்பாட்டில் தொடங்குதோ அதுதான் நமக்கான தொடராகவும் இருக்கும். இங்கே பொசுக்குகிறது அப்படிங்கிறது ஒரு செயல் முடிவுற்றதாக நம்ம குறிப்பிடுறாங்க. அப்போ இங்கே வந்து இது எழுவாயில எல்லாம் வராது, வெளியிலையும் வராது. வெளியினா கூப்பிடணும் யாரையாவது, இங்கே யாரையும் கூப்பிடல. பெயரெச்சம் இது கிடையாது. இது வந்து நிகழ்கால வினைமுற்று பொசுக்குகிறது அப்படிங்கிறது. அப்போ இது வினைமுற்று தொடர். அடுத்து மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் அப்படின்னு ஒரு தொடர், அதை கொடுத்துட்டு மயலுறுத்துங்கிற சொல்லுக்கு என்ன புணர்ச்சின்னு கேட்குறாங்க. இது மயல் அறுத்து அப்படின்னு தான் வரணும். சரி, இங்கே மயல் உறுத்துக்கே இப்போ மயல் கூட்டல் உறுத்து, இல்லும் ஊவும் சேர்ந்து லுவாக மாறும். அப்போ அது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதியின்படியாக நமக்கு இந்த சொல் புணரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக போலச் செய்தல் அப்படிங்கிற பண்பை ஒட்டி வரக்கூடிய ஆட்டம் பொய்க்கால் குதிரை ஆட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நமக்கு அப்படியே நேரடியாக எடுக்கப்பட்ட வினாதான். ஜெயகாந்தன் படைப்புகள் திரைப்படமான படைப்பு எதுன்னு கேட்குறாங்க. இது ஜெயகாந்தம் அப்படிங்கிற ஒரு பாடம் நமக்கு இருக்கும் 10ஆம் வகுப்புல, அதுல இருந்து தான் நமக்கு எடுத்திருக்காங்க. ஊருக்கு 100 பேர். திருத்தணிகை உலா அப்படிங்கிறது இது வந்து இங்கே கொஞ்சம் மாற்றி குறிச்சிருக்காங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. காப்பிய வைப்பு முறையை திருத்தணிகை உலாவில் கச்சியப்பர் என்ன சொல்றாருன்னு கேட்குறாங்க. அது வந்து சிந்தாமணியாம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கும். இதில் நமக்கு ஒரு சிறு திருத்தம், அதை மட்டும் மாற்றிக்கோங்க. சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக குறில்நெடில் மாற்றம் உணர்ந்து நமக்கு கோடிட்டிடங்களை அதுக்கு உரிய பொருளை சொல்லுங்கன்றாங்க. வழி அதுக்கு பார்த்தீங்கன்னா காற்றுன்னு ரெண்டுலேயுமே இருக்குது. அடுத்துல பார்த்தா வாளி, பாத்திரம், அம்பு. நம்ம வாளினா தண்ணி தூக்கக்கூடிய பாத்திரம் அப்படின்னு நினச்சிக்குவோம். ஆனால் இங்கே வாளிங்கிறது அம்பு. அப்போ சி ஆப்ஷன் தான் நமக்கு சரியானது. அடுத்து மா என்ற சொல், அதுக்கு இரு பொருள் இருக்குது. மா அப்படின்னா பெரியது அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, விலங்கு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது எளிமையானதான். வட்டார மொழி, கொச்சை மொழி, பிறமொழி சொற்கள் இடம்பெறாத தொடர் எதுன்னு கேட்குறாங்க. இப்போ என்னோட ஃப்ரெண்டு அங்கே ஆங்கிலம் வந்துருச்சு, என் நண்பர் சுப்பையான்னு பேர் அங்கே வட்டார வழக்கு வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன் சுப்பையா என்னும் பேர் வந்து காலேஜில் அங்கே ஒரு கலப்பு சொல் வந்துருச்சு. அப்போ சி தான் நமக்கான விடை. என் நண்பன் சுப்பையா என்னும் பெயருடையவன் கல்லூரியில் படிக்கின்றான், விடுமுறைக்கு வந்துள்ளான், அதுதான் நமக்கான விடை. அடுத்ததாக 27 இதில் வந்து பார்த்தோம்னா சிறுகதை தொகுப்பு இனிப்பும் கரிப்பும் அது சரிதான். பிரளயம் ஒரு குறும்புதினம் தான். உன்னை போல் ஒருவன் ஜெயகாந்தனுடைய புதினம் தான். புதிய வார்ப்புகள் அப்படின்னு நாவல்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் அது நாவல் கிடையாது, சிறுகதை. இப்போ அதுதான் விடை.
கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிடுறாரு. அதில் விடுபட்ட போன சொல் ஈகை தான், அது சரிதான். கரிசல் மண்ணின் வாழ்க்கையை கி. ராஜநாராயணனுக்கு முன் எழுத தொடங்கிய படைப்பாளி யாருன்னு கேட்குறாங்க. அது வந்து கு. அழகிரிசாமி. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரங்க, இடைச்செவல்ங்கிற ஊரை சேர்ந்தவங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீதியில் சாகித்ய அகாதமி விருது வாங்கினவங்க. அதனால் நம்ம அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஷார்ட்கட்டு நம்ம போட்டிருக்கோம், நம்ம வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள். அடுத்து பிழையா நன்மொழி, இது நம்ம முன்னாடியே சொன்னோம். ஒரு வினாவுக்குரிய தொடர்பு இன்னொரு வினாவில் எங்கேயோ இருக்கும், ஒருவேளை நம்ம அதை ஷேர் பண்ணிட்டோம்னா அங்கே திருத்த முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருப்போம். இதை பாருங்கள், பிழையா நன்மொழி என்று வாய்மையை கூறும் நூல் எதுன்னு சொல்லி கேட்டால் நச்சினை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்படியாக நம்ம தகுதி தேர்வுக்குரிய விடைகளை நம்ம பார்த்துருக்கோம். இது ரொம்ப தரமாகவே இந்த வினாத்தாள் எடுக்கப்பட்டிருக்குது. இது மாதிரி தான் நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய வினாக்களும் வரும். அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகள் வரக்கூடிய தகுதி தேர்வுகள் இப்படியாகத்தான் இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் நல்லா தான் ரெடியாக தயாராக வேண்டியிருக்கு. அதனால் நீங்கள் இதை பார்த்து உங்கள் பயனடைங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்குரிய விடை குறிப்புகள் PDF வடிவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம இணைச்சிருப்போம். நீங்கள் அதை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம், உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Semmozhi Payirchi maiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.